இந்த மே மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்கப் போகிறது தெரியுமா? உங்கள் ராசிக்கேற்ப குரு பெயர்ச்சி, சனி பகவானின் பார்வை, சுக்கிரனின் சஞ்சாரம், ராகுகேது சஞ்சாரம் இதெல்லாம் சேர்ந்து வாழ்க்கையில் ஒரு புதிய திசை தரப்போகுது. எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம் இது. அதே நேரம் சிலருக்கு இது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சூனியம் மாதம் கூட ஆகக்கூடும். வணக்கம் சகோதரர்களே, சகோதரிகளே, இது உங்கள் மே மாத இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசி பலன். இந்த மாதம் ராசிக்கேற்ப உங்கள் வாழ்க்கையில் காதல், பணம், வேலை, குடும்பம், ஆரோக்கியம், தொழில், உடல் நலம், ஆன்மீகம் எல்லாத்திலேயும் என்ன மாற்றம் வரும் என்பது விரிவா சொல்ல போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் புதிய விஷயங்கள், கால சுழற்சி மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் மே தொழில நடக்கவிருக்கும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளின் அடிப்படையில் முழுமையான ராசி பலன்களை பார்க்கலாம். உங்களது நட்சத்திரம் மற்றும் ராசிக்கேற்ப முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா மே மாதம் உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய தருணமா மாறும். மே மாதம் மேஷ ராசிக்கான ராசி பார்க்கலாம். மேஷ ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்று. கிரக நிலைமை: குரு இரண்டாம் இடத்தில், சனியும் பதினொன்றாம் இடத்தில், சுக்கிரன் ஒன்றாம் இடத்தில். பணம் வரவில்லை, வேலை கிடைக்கவில்லை, வாழ்க்கை ஒரே குழப்பமாயிருக்கு. இதெல்லாம் இன்னும் எவ்வளவு நாளைக்குத்தா? இப்போ குரு பகவான் உங்களோட ராசிக்கு விசேஷ வரதட்சணை தரவரார். மேஷ ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி வரும் மாதம். குரு பகவான் செல்வம் தரும் இடத்தில் இருக்கிறார். பணவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும், தொழிலில் புது வாய்ப்புகள், மற்றவர்கள் மதிக்கும், உங்கள் சொற்கள் செல்வாக்கு அதிகமாகும். ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதத்தில் குரு உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் செல்கின்றார். இது உங்கள் வார்த்தைக்கும் செல் பொருளாதாரத்துக்கும் மாபெரும் வளர்ச்சி தரும் காலம். குடும்ப நிம்மதி, சொந்த வீட்டு பாக்கியம், அனைத்திலும் உயர்வு கிடைக்கும். வேலை தேடி நிற்கும் மாஸ்டர் கிராஜுவேட்களுக்கும் தடைப்பட்ட ப்ரமோஷன் எதிர்பார்த்தவர்களுக்கும் குரு வழி காட்டப் போறார். சில்லறை வியாபாரம் அல்லது புதுமுகமாக தொழில் தொடங்கும் நல்ல சுபமான சூழ்நிலை இது. உங்கள் வருமானம் தற்போது நிலையாகும். கடன் சுமை குறையும். பழைய பாக்கிகள் திரும்ப வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த மனம் புண்பட்ட நிலைமைகள் சீராகும். கணவன் மனைவி இடையே புரிதலும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குரு பகவான் மீது பக்தி செலுத்தும் இந்த நேரத்தில் உங்கள் மனசு அமைதி பெறும். வியாழக்கிழமை மஞ்சள் நிற உடை அணிந்து குரு வரதட்சணை செய்வது நல்ல பலன் தரும். உடல் எடை கட்டுப்பாடு மற்றும் பித்த சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். இயற்கை உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் மலர் அர்ப்பணிக்கவும். குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்களை தானம் செய்யவும். மேஷ ராசிக்காரர்களே, இந்த மே மாதம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் ஒரு அரிய திருப்புமுனை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனளித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ராசி பலன்களுடன் சந்திக்கலாம்.